பாருங்க, இட்லி எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. சூப்பராக வந்திருக்கு இட்லி.
எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
எப்படி இருக்கு சட்னி?
பார்க்கறதுக்கே கண்ணை பறிக்குதுங்க, கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க.
கரண்டி இல்லை.
லண்டனை சேர்ந்த ராணி அக்கா அவர்கள் மதியம் நீர்மோர் மற்றும் பானக்கம் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது டிஃபன் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் யூடியூப் சேனல் வண்டி நிற்கும் இடத்திற்கு சென்று வரிசையாக டிஃபனை பெற்றுச் செல்லுமாறு பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் யூடியூப் சேனல் வண்டி அருகாமையில் வரிசையாகவும் பொறுமையாகவும் அமைதியாகவும் அன்னதானத்தினை பெற்றுச் செல்லுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு வந்து ஒரு அறுபது எழுபது பேருக்கு வந்து நைட்டு டிஃபன் கொடுக்க போகிறோம். இட்லி, சாம்பார், தக்காளி சட்னி, கேசரி இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து நைட்டு டிஃபன் கொடுக்குறாங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
லண்டனை சேர்ந்த ராணி தங்கச்சி வந்து மத்தியானம் வந்து நீர் மோரும் நீர் பானக்கமும் கொடுத்தாங்க. இப்போ வந்து நைட்டு டிஃபன் வந்து இட்லி டிஃபன் கொடுக்குறாங்க. அந்த குடும்பம் வந்து எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
லண்டனை சேர்ந்த ராணி அக்கா பார்த்தீங்கன்னா மத்தியானம் நீர் மோரும் பானகமும் கொடுத்துருந்தாங்க, குளிர்ச்சியாக அந்த வெயிலுக்கு கோடை வெயிலுக்கு ஏற்ற மாதிரி. அதே போல் பார்த்தீங்கன்னா சாயங்காலத்துக்கு வந்து டிஃபன் கொடுக்க சொல்லியிருக்காங்க. கேசரி, இட்லி இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதை கொண்டு ரெடி பண்ணுறதுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
வாங்க இப்ப எல்லாம் ரெடி பண்ணிடலாம்.
வாங்க ரெடி பண்ணிடுவோம். இட்லி சாம்பாருக்கு இந்த அடுப்பில் போட்டிருக்கேன். இட்லி பானை அந்த அடுப்பில் வச்சிருக்கேன். இட்லி ஊத்துறதுக்கு ரெண்டு அடுப்பும் பற்ற வச்சாச்சு. இப்போ
இட்லி சாம்பாருக்கு வந்து காய்கறி எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அருவாமனை இது பண்ணி
தக்காளி சட்னிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கோம்.
இட்லி சாம்பாருக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு வெங்காயம், தக்காளி, இப்போ துவரம் பருப்பு மூணையும் வேக வச்சுக்கலாம். பருப்பு, தக்காளி, வெங்காயம் போட்டு கூட உப்பு மஞ்சத்தூள் ரெண்டையும் போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இட்லி சாம்பாருக்கு பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம வெட்டி வச்சிருக்கிற காய்கறியை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
காயெல்லாம் சேர்த்து சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தக்காளி சட்னிக்கு வதக்க வேண்டிய பொருளெல்லாம் வதக்கிக்கலாம். முன்னாடி வரமிளகாய் வதக்கிக்கலாம். எத்தி நின்னுங்க.
இட்லி பானையில் தண்ணி நல்லா சூடாகிட்டு இப்போ இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம்.
கரெக்டாக வந்துட்டானா?
ம் பதங்க நல்லா கரெக்டான பதம், சைஸாக இருக்குது தம்பி, கரெக்டாக ஊற்றுற அளவுக்கு பதம் ஊற்றி எடுத்துக்கலாம்.
ஆ,
அது மாதிரி
தக்காளி சட்னிக்கு வந்து வரமிளகாய் வதக்கி வச்சுட்டோம். அடுத்து வந்து வெங்காயம் வதக்கிட்டு இருக்கிறோம். வெங்காயம் வதக்கிட்டு அது கூட வந்து தக்காளியும் வதக்கி எடுத்துக்கலாம்.
தண்ணி நல்லா சூடாகிட்டு இட்லி தட்டில் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ உள்ளே வச்சுக்கலாம்.
ஒரு தட்டில் மூணு பேர் ஊற்றுறீங்களா?
வெங்காயம் வதக்கியாச்சு. அடுத்து வந்து தக்காளி வதக்கிட்டு இருக்கோம்.
இட்லி சாம்பார் ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
கேசரிக்கு வந்து ரவையை நெய்யிலே வதக்கிக்கலாம்.
இட்லி வந்துட்டு இப்போ எடுத்துடலாம்.
சரிப்பா, கடை வைக்க போறீங்களா?
ஆ ஆமாம், டைவ் அடிக்குது பாரு இட்லி. இட்லி எப்படி வந்திருக்கு பாருப்பா, சூப்பராக இருக்குல்ல தம்பி?
ம்,
இட்லி
சூப்பராக வந்துருக்கு பெரியப்பா,
எப்படி பாருக்கு இட்லி?
சூப்பராக இருக்கு.
தக்காளி சட்னிக்கு தக்காளி, வெங்காயம், வரமிளகாய், அது கூட வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி வச்சிருக்கிறோம். இப்போ வந்து ஆறிட்டு இருக்குது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சிக்கலாம்.
சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சிக்கலாம். சரி, எப்படா இருக்குது சாம்பார்?
ம், செம்மையாக இருக்கு.
பட்டை கலப்புதா?
வாசம் ம் வாசம் பட்டையை கலப்புது.
கேசரிக்கு நல்லா தண்ணி கொதிச்சுட்டு ரவா சேர்த்துக்கலாம். கிண்டி விடு, கிண்டி விடுப்பா கொஞ்சம்.
ரவா சேர்த்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட வந்து ஜீனி சேர்த்துக்கலாம்.
இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இட்லி சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாகிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிச்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிச்சிட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது கூட தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டாவது இட்லி எடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க இட்லி எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. சூப்பராக வந்திருக்கு இட்லி.
அந்த அச்சு அப்படியே இருக்கு இட்லியோட அச்சு.
பட்டை கலப்புதல் இட்லி.
இட்லி செமையாக இருக்குல்ல. வேண்டாம், தண்ணி கொடு, தண்ணி கொடு.
தக்காளி சட்னி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரைச்சி வச்சுக்கிற பொருளை சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
எப்படி இருக்கு சட்னி?
பார்க்கறதுக்கே கண்ணை பறிக்குதுங்க, கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க.
சூடான இட்லி ரெடியாக இருக்கு. ஆவி பறக்க பறக்க சூடான இட்லி ரெடியாக இருக்கு.
அது கூட சூப்பரான இட்லி சாம்பாரும் ரெடியாக இருக்கு.
கலர்ஃபுல்லான கார சட்னி ரெடியாக இருக்குது.
மங்களகரமான கேசரியும் ரெடியாக இருக்குது.
கோயிலில் வந்து அன்றைக்கி டிஃபன் கொடுக்கறதுனால தண்ணியும் கொடுக்குறோம் அது கூட சேர்த்து.
ஏன் திடீர் ஐடியா அது?
ஆமாம், திடீர்னு ஐடியா தம்பி. இதை டிஃபனை கொடுக்குற போது தண்ணி இல்லாமல் எல்லாம் கோயிலில் சாப்பிட முடியாதுல்ல மக்கள்.
ம்.
அதனால் வேண்டி டிஃபனோட சேர்ந்து தண்ணியும் கொடுத்துட்றோம்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
இப்போ டிஃபன்லாம் வண்டியில் ஏற்றி கொண்டு கொடுத்துடலாம்.
இப்போ எல்லாம் கார்ல ஏற்றிடலாம். எல்லாம் கார்ல ஏற்றியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
கொண்டு கொடுத்து வந்துடுவோமாண்டி.
ஆ.
அவருக்கு
அம்மனின் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு லண்டனை சேர்ந்த ராணி அக்கா அவர்கள் மதியம் நீர்மோர் மற்றும் பானக்கம் நன்கொடையாக வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து இரவு லண்டனை சேர்ந்த ராணி அக்கா அவர்கள் பக்த கொடிகளும் பக்த கொடி மையன்பர்களுக்கும் டிஃபன் வழங்க உள்ளார்கள். பக்த கொடிகளும் பக்த கொடி மையன்பர்களும் அதனை பெற்றுச் செல்லுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆலயத்தின் இடதுபுறம் யூடியூப் சேனல் ஆமணி வேன் நின்று கொண்டிருக்கிறது. பக்த கொடிகளும் பக்த கொடி மையன்பர்களும் வரிசையாக டிஃபனை வாங்கி செல்லுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதான் இதான்
லண்டனைச் சேர்ந்த ராணி அக்கா அவர்கள் டிஃபன் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் யூடியூப் வேன் நிற்கும் இடத்திற்கு வரிசையாக சென்று டிஃபனை பெற்றுக் கொள்ளுமாறு கோயில் கேட்டின் சார்பாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். லண்டனைச் சேர்ந்த ராணி அக்கா அவர்கள் மதியம் நீர்மோர் மற்றும் பானக்கம் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது டிஃபன் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் யூடியூப் சேனல் வண்டி நிற்கும் இடத்திற்கு சென்று வரிசையாக டிஃபனை பெற்றுச் செல்லுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சீரிய முயற்சியை கண்ட்ரி ஃபுட் என்ற யூடியூப் சேனல் சிறப்பாக எடுத்து வழிநடத்தி பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களுக்கும் அன்னதானத்தினை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இதே மாதிரி எல்லாருக்கும் டிஃபன் கொடுத்துடலாம்.
வாங்க வாங்க, போய் நல்லா அடிங்க, கொஞ்சம் சாப்பிட்டு அடிங்க பொறுமையா.
இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாதுக்கா. நீங்க கொஞ்சம் பின்னாடி தள்ளி வாங்க. நெருக்குனீங்கன்னா ஒண்ணுமே நாங்க எடுக்க முடியாது. எடுக்க முடியல பாத்தீங்களா?
கூட்டமா இருக்குன்னா எங்க தான் வாங்குறது? சொல்லு. இந்த லைன்ல நிக்கிறாங்க. கொடுக்க மாட்டாங்களா சட்டு கட்டுனா?
அம்மனின் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு காலை சந்திரகாப்பு தொடங்கி லண்டனைச் சேர்ந்த ராணி அக்கா அவர்கள் டிஃபன் ஏற்பாடு செய்து யூடியூப் சேனல் மூலமாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் யூடியூப் சேனல் வண்டி அருகாமையில் வரிசையாகவும் பொறுமையாகவும் அமைதியாகவும் அன்னதானத்தினை பெற்றுச் செல்லுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். Country food YouTube channel Sakthi அவர்களும் ராஜேந்திரன் அவர்களும் சிறப்பான முறையில் லண்டன் ராணி அக்கா அவர்களுடைய சீரிய முயற்சியில் மதியம் நீர்மோர் மற்றும் பானக்கமை தொடர்ந்து தற்பொழுது டிஃபன் அன்பளிப்பாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் கூட்டம் நெரிசல் இல்லாமல் வரிசையாகவும் அமைதியாகவும் அன்னதானத்தினை பெற்றுச் செல்லுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டையும் தூக்கி ஏ எல்லாருக்கும் எல்லாரும் டிபன் இருக்க, கொஞ்சம் நெருக்காம வாங்கப்பா.
கூட்டம் கடுமையா இருக்கு தம்பி கோயில்ல.
அம்மனின் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு Kelugathur YouTube channel N Rajendran Chandra ரூபாய் ஐநூறு, வெங்கத்தான்குடி பி நேதாஜி ஸ்ரீதரன் ரூபாய் ஐநூத்தி ஒன்று, வாய்க்காங்கருவு தெருவைச் சேர்ந்த எஸ் ராஜா அவர்கள் ரூபாய் ஐநூறு, வாய்க்காங்கரு தெருவைச் சேர்ந்த எஸ் தங்கமணி அவர்கள் ரூபாய் ஐநூறு அம்மனுக்கு சிறப்பு நன்கொடை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் நன்கொடை அளிக்கும் நல்லுள்ளங்கள் ஆலயத்தின் வலதுபுறம் உள்ள கோயில் கமிட்டியாரிடம் நன்கொடை வழங்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ரூபாய் ஐநூத்தி ஒன்று அம்மனுக்கு சிறப்பு நன்கொடை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் அம்மன் நன்கொடை வழங்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் வெங்கத்தான்குடி ஆர் எஸ் செல்லமுத்து அவர்கள் ரூபாய் இருநூறு, மன்னார்குடி ராதா குணசேகரன் அவர்கள் ரூபாய் இருநூறு, வெங்கத்தான்குடி டி ரமேஷ் அவர்கள் ரூபாய் இருநூறு, Vengathankudi T Manikandan Manikandan catering service ரூபாய் முன்னூத்தி ஒன்று, ரூபாய் இருநூத்தி ஒன்று, சோமசேகரபுரம் சி எம் இளவரசன் அவர்கள் முன்னூத்தி ஒன்று, குறிச்சிமூலை பி ஸ்டாலின் அவர்கள் ரூபாய் இருநூத்தி ஒன்று அம்மனுக்கு சிறப்பு நன்கொடை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். லண்டனைச் சேர்ந்த ராணி அக்கா அவர்கள் மதியம் நீர்மோர் வழங்கி அதனைத் தொடர்ந்து பானக்கம் வழங்கி தற்பொழுது லண்டன் ராணி அக்கா அவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக தற்பொழுது டிஃபன் வழங்கியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து கூல்ட்ரிங்க்ஸ் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் யூடியூப் சேனல் வண்டி அருகாமையில் வரிசையாக நின்று ஜூஸ் அல்லது கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி அருந்துமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். லண்டனைச் சேர்ந்த ராணி அக்கா அவர்கள் சிறப்பான முறையிலே அம்மனின் சித்திரை திருவிழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து பக்த கோடிகளுக்கும் பக்த கோடி மெய்யன்பர்களுக்கும் நீர்மோர், பானக்கம், டிஃபன், கூல்ட்ரிங்க்ஸ் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் யூடியூப் சேனல் வண்டி அருகாமையில் வரிசையாக அமர்ந்து சக்திவேல் மற்றும் ராஜேந்திரன் அவர்கள் முன்னிலையில் சிறப்பாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் பயன்பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது அம்மனுக்கு சிறப்பு நன்கொடை வழங்கிக் கொண்டிருப்பவர் நல்லூர் ஜே அடைக்கலம் மரியா டிராவல்ஸ் அவர்கள் ரூபாய் ஐநூறு அம்மனுக்கு சிறப்பு நன்கொடை வழங்கிக் கொண்டிருக்கிறார். லண்டனைச் சேர்ந்த ராணி அக்கா அவர்கள் அம்மனின் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு பக்த கோடிகளுக்கும் பக்த கோடி மெய்யன்பர்களுக்கும் மதியம் நீர்மோர் வழங்கி, பானக்கம் வழங்கி, மாலை டிஃபன் வழங்கி தற்பொழுது யூடியூப் சேனல் வண்டி மூலமாக கூல்ட்ரிங்க்ஸ் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். Country food YouTube channel Sakthivel மற்றும் ராஜேந்திரன் சிறப்பு ஏற்பாட்டுடன் கூல்ட்ரிங்க்ஸ் மற்றும் தண்ணீர் பாட்டிலை பக்த கோடிகளும் பக்த கோடி மெய்யன்பர்களும் வரிசையாக நின்று பயன்பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.